நான் Trisha வை சொல்லலைங்க, Trisha மாதிரி அப்படின்னு தான் சொன்னேன்னு அந்த கான்ட்ரவர்சிக்கு பிறகு a.v.raju அப்படிங்கிறவர் இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. நேற்று பார்த்துருப்போம், நடிகை Trisha குறித்து ஏதோ ஒரு அரசியல்வாதி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருக்காருப்பா, இப்படி எல்லாமா பேசுவாங்க, ஒரு அரசியல் கட்சியில் இருந்தவர் இப்படியா இருப்பார் அப்படிங்கிற பல கேள்விகளை மக்கள் எழுப்பினாங்க. அப்படி ஒரு பேட்டியை சோசியல் மீடியாவில் நேத்துல இருந்து பார்த்துருப்பீங்க. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர் தான் இந்த a.v.raju. சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருக்காரு இல்லையா? இவர் இதுக்கு முன்னாடி அதிமுகவில் இருந்திருக்காரு. ஏதோ சில காரணங்களால் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரு. அவருக்கும் இன்னொரு நபருக்குமான பிரச்சனை, வெங்கடாச்சலம் அப்படிங்கிற ஒருத்தருக்கும் இவருக்கும், அவர் வந்து அதிமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பற்றி பிரஸ் மீட் பண்றாரு. அந்த பிரஸ் மீட்ல கூவத்தூர்ல நடந்த விஷயங்களை ரீகால் பண்றாரு. அதிமுக ஆட்சி காலத்துல ஓபிஎஸ் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த பிறகு ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களை எல்லாம் sasikala கூவத்தூர்ல இருக்கக்கூடிய ரிசார்ட்ல தங்க வச்சாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனா அந்த ரெசார்ட்டுக்குள்ள எம்எல்ஏக்களுக்கு பணம் கொடுத்ததா ஒரு குற்றச்சாட்டு, எம்எல்ஏக்கள் கேட்ட வசதிகளை எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு, இப்படி நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள் கூவத்தூர் ரெசார்ட்ல நடந்தது. கூவத்தூர் ரெசார்ட் அப்படிங்கிறது, அந்த ரெசார்ட் அரசியல் அப்படிங்கிறது தமிழக அரசியல் வரலாறுல யாராலையும் மறக்க முடியாத ஒண்ணு. அந்த மாதிரியான பல பூகம்பங்கள் அங்கிருந்து கிளம்புச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த கூவத்தூர் ரெசார்ட் பிரச்சனையை பத்தி தான் a.v.raju அப்படிங்கிற இவர் பேசுறாரு. பேசும்போது என்ன சொல்றாரு, நடிகர் karunas உடைய பெயரையும் பயன்படுத்தி நடிகை Trisha வினுடைய பெயரையும் பயன்படுத்தி அந்த பேட்டியில கொச்சையான சில விஷயங்களை பேசுறாரு. இந்த பேட்டியை பார்க்கும்போது எல்லாருக்கும் எப்படிங்க இப்படி பேசுறாரு, ஏதோ ரோட்ல போற ஒரு மாதிரி பேசுறாரு, இவர் ஒரு கட்சியில, ஒரு பெரிய கட்சியில பொறுப்புல இருந்தவர்னு சொல்றாங்க, அந்த கட்சியிலிருந்து வெளியில வந்தாலும் இந்த மாதிரியா பேசுறது, சம்பந்தமே இல்லாத விஷயத்த பேசியிருக்காரு, எப்படிங்க இதெல்லாம் அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிற நிறைய கோபம் எல்லாருக்கும் இருந்தது. ஒரு கட்டத்துல இது சோசியல் மீடியால இந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறமா பல தரப்புல இருந்தும் இதுக்கு கண்டனங்கள் வந்தது. நிறைய சமூக செயற்பாட்டாளர்களும் இவர் மேல உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், இவரை கைது பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு பேசினாங்க. இயக்குனர் சேரனும் கூட இந்த விஷயத்துல தலையிட்டு உடனடியாக இதை வந்து லீகலாக கொண்டு போகணும், அதே மாதிரி நடிகர் சங்கமும் இதுல தலையிட்டு நடவடிக்கை எடுக்கும் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்தையும் அவர் சொல்லியிருந்தார். இந்த சூழ்நிலையில தான் Trisha வும் இது குறித்து கருத்து சொல்லியிருக்காங்க. சமீப காலமாகவே இது அதிகமாயிட்டு இருக்கு, இந்த மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங்காக சில பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இதை நான் சட்டப்படி எதிர்கொள்வேன் அப்படிங்கிறத Trisha வும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்போது இன்னொரு பக்கம் யார் அந்த பேட்டியை கொடுத்தாரோ அந்த ஏவி ராஜுன்னு சொல்லக்கூடிய அந்த நபர், ஐயையோ நான் அப்படிலாம் சொல்லலைங்க, நான் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொன்னேன், Trisha மாதிரின்னு சொன்னேன், ஊடகங்கள் வந்து அதை Trichy வெளியிட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. ஒருவேளை அவங்க மனசு வருத்தப்பட்டிருந்தா நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகலாம் அப்படிங்கிற டோன்ல ஒரு பேட்டியை அவர் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே தெரியும் அவர் எந்த அளவுக்கு அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. ஒரு உண்மையை கூட தைரியமாக அந்த அளவுக்கு யாராவது பேசுவாங்களான்னு தெரியல. அந்த மாதிரி எங்கேயோ கேட்டதையோ இல்லை கற்பனையான ஒரு விஷயத்தையோ அவர் வாய்க்கு வந்ததை பேசியிருக்காரு அப்படிங்கிற தோரணையில் அந்த வீடியோ இருந்துச்சு. இப்போ அவர் என்னதான் விளக்கம் கொடுத்திருந்தாலும் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய எல்லோருடைய பார்வையாகவும் இருக்கிறது. Trisha விஷயத்துல இதுக்கு முன்னாடியே Mansoor alikhan இதே மாதிரியான ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். அவர் ஜாலியா பேசுறதா நினைச்சு ஒரு பிரஸ் மீட்ல ரொம்ப தவறான முறையில Trisha அவர்களை பேசியிருப்பார். அதன் பிறகு Mansoor alikhan மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவல் நிலையத்துக்குலாம் அவர் வரவழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டார். அதுக்கப்புறமா மன்னிப்பு கேட்கறேன் அப்படின்னு ஒரு கடிதம் வெளியிட்டார். அந்த கடிதத்துக்கு பிறகு Trisha வும் ஓகே அவர் மன்னிப்பு கேட்டார், இந்த விஷயத்தை இதோட நிறுத்திப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாங்க. இப்படி அவருடைய பிரச்சனை முடிஞ்சுது. அந்த பிரச்சனை நடந்து ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே மீண்டும் நடிகை Trisha வை சம்பந்தப்படுத்தி இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. இப்போ இதுவரை நடந்த விஷயங்களை பார்த்துட்டோம். ஏன், என்ன அடிப்படை காரணம், ஏன் இப்படி பேசுறாங்க, இது இந்த சோசியல் மீடியா யுகத்துல வியூஸ் வரணுன்றதுக்காக இப்படியெல்லாம் பேசுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. அரசியல் மேடைகள் என்பது நாகரிகமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே எதிர்பார்ப்பது. அதுவும் அரசியல்வாதிகள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் ரொம்பவே பொறுப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கப்படுது. ஆனா சோசியல் மீடியா வந்த அப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. எப்பவுமே அரசியல் மேடைகளில் பெண்களை தரக்குறைவா பேசுறது, அதுவும் சினிமா துறையை சார்ந்த பெண்கள் என்றால் என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த மாதிரி அரசியல்வாதிகள் கிட்ட இருக்கு. இதை இப்படியே விட்டா இனிமேலும் இது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், ஈஸியா ஒருத்தரை கேரக்டர் அசாசினேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இது போயிருன்ற ஒரு கவலை தான் சினிமா இண்டஸ்ட்ரியிலும் சரி பொது சமூகத்துக்கும் இருக்கு. சரி, என்னதான் பண்றது, சரி எங்க தான் தப்பு இருக்கு, உண்மையிலேயே சில பேர் வந்து தெரியாம பண்ணிடுறாங்களா இல்ல உள்நோக்கத்தோட தான் பண்றாங்களா அப்படிங்கிற கேள்வியும் வருது. வாட்ஸ்அப்ல பார்த்த விஷயத்தையோ இல்லை யாரோ சொன்னாங்கன்னு கேட்குற விஷயத்தையோ என்ன வேணாலும் இன்னைக்கு நம்ம பேசிடலாம், வீடியோவா போட்டுடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் சோசியல் மீடியா வந்த பிறகு அதை உடைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக மாறி இருக்கு. இப்படி நினைக்கிறாங்கல்ல, இப்படி நினைச்சீங்கன்னா அது எந்த மாதிரி மாறும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் வெளியே வந்த பிறகு பெரிய உதாரணமா இருக்கு. ஒருவேளை இந்த சோசியல் மீடியா இல்லை அப்படின்னா இவங்க பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. சட்டப்பூர்வ நடவடிக்கை அப்படிங்கிறது பல நாட்கள் ஆகும், இல்லை சில இடங்கள்ல நீதியே கிடைக்காம கூட போகலாம். ஆனா இன்னைக்கு ஒரு சாதாரண பேச்சாளர், மேடை பேச்சாளர் கொச்சையா பேசினாலும் அது வீடியோவா இருக்கிற பட்சத்துல அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க, சிறையில் அடைக்கிறாங்க, இந்த மாதிரி நடக்குது. இது கட்சி சார்பற்று எல்லா கட்சிகள்லையுமே இந்த பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனையை அணுக வேண்டிய இடத்துல இருப்பது யார் அப்படின்னா, ஒரு சமூகமா பார்க்கும்போது ஒவ்வொருத்தருமே பொறுப்புணர்வோட பேசணும் அப்படிங்கிற பார்வையை முன்வைக்கிறாங்க. ஏன்னா நீங்க நடிகைகளை பேசுறீங்க, இல்லை ஒரு அரசியல்வாதிகளை பேசுறீங்க, இல்லை அரசியலில் இருக்கக்கூடிய பெண் ஆளுமைகளை பத்தி பேசுறீங்க அப்படின்னாலும் உண்மை எதுவோ அதை பேசுங்க. ஒரு விஷயத்த பேசி அதன் மூலமா பிரபலமாகணுங்கிற எண்ணத்தோட பேசாதீங்க அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்தமா எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம். இப்போ இவர் பேசியிருக்கக்கூடிய விஷயம் வந்து சினிமா துறையில் இருக்கக்கூடிய Trisha அதை ஈஸியா ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணி வந்துருவாங்க. ஆனா அவரிடத்தில் வேறு ஒருத்தர் இருந்தா இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? அவங்களுக்கு இந்த தைரியம் இருக்குமா? நாளைக்கு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வரணும்னு நினைக்கிற இன்னொருத்தர் வர முடியுமா? அப்புறம் வெளியில இருந்து பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, சினிமா இண்டஸ்ட்ரியே இப்படிதான், சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள போற எல்லாருமே இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தவறான கண்ணோட்டத்தை அது ஏற்படுத்தாதா? இந்த மாதிரி சிக்கல்களும் இதுல இருக்கு அப்படிங்கிற உணர்ந்து பொதுவெளியில பேசக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ரொம்ப பொறுப்போடையும் கவனத்தோடையும் பேசணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.